தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் 20. தன் வீட்டு மொட்டை மாடியில் அமர்ந்து அசோகன் எதையோ யோசித்துக் கொண்டிருக்க அவனின் முன் வந்து நின்றான் சுந்தர். அசோகா அவனின் யோசனையை கலைக்க, வாடா, என்ன விஷயம் திடீர்னு வந்திருக்க? உனக்கு என்னதான்டா பிரச்சனை? முன்னாடியெல்லாம் ஊருக்குள்ள அடிக்கடி சுத்திட்டே இருப்ப, இப்போ என்னடானா வெளியவே உன்னை பார்க்க முடியல. அதுவும் இன்னைக்கு வார கடைசி உன்னை காணுமேனு தான் வந்தேன். ஒன்றும் இல்லடா, என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். விடுடா, அதெல்லாம் போலீஸ் பார்த்துக்குவாங்க. இன்னும் ஒரு மாசத்துல அவங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. நித்திலாவை நினைக்கும் போது என்னால தாங்க முடியலடா. அவங்க வீட்டுக்கு இப்போ நீ போனியா? எங்க பெரிய மாமா அவங்க கூட இருக்காங்களா, இல்ல தனியா தான் அத்தையும் அவளும் மட்டும்தான் இருக்காங்களா? அவ படிக்க போகலையா? என்னாலதான் அவளுக்கு இவ்வளோ பிரச்சனையும். தான் காணும் போதெல்லாம் அவர்களின் வீடு பூட்டி இருப்பதால் அப்படி கேட்க, நித்திலா இப்போ ஊர்ல தான் இருக்காளான்னு எனக்கு தெரியல. ஆனா உங்க அத்தை குச்சி ஆபீஸ் வேலைக்கு போறத பார்த்திருக்கேன். அப்புறம் விஜயனுக்கும் நித்திலாவுக்கும் கல்யாணம் பண்ண போறதா பேசிட்டு இருக்காங்கடா. 2 நாளைக்கு முன்னாடி போய் உங்க அத்தை கிட்ட கேட்டிருப்பான் போல என்று தன் அன்னையின் மூலம் ஊருக்குள் கேட்டதை பற்றி கூறினான். என்ன சொல்ற நீ? ஆமா அசோகா, பொம்பளைங்க மட்டும் தனியா தானே இருக்காங்க. இதை சாக்கா வச்சுட்டு மறுபடியும் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நித்திலாவை நல்லபடியா வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பான். அப்புறம் விஜயன் வீட்டுல என்று அவர்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையையும் கூற வர விஜயனின் மீது ஆக்ரோஷத்தில் கொதித்த அசோகன், அவன் ஏன் இப்படி பண்றான்? இப்ப மாமாவை இழந்த அந்த சோகத்துல இருந்து முழுசா நித்திலா மீண்டு வரல. அதுக்குள்ள இவனையெல்லாம் சும்மா விடக்கூடாது. எனக்கு என்னமோ மாமா கொலைக்கு இவன் தான் காரணமா இருப்பானோன்னு தோணுது. இவனை என்றவாறு வேகமாய் ஆவேசத்துடன் செல்ல பார்க்க அசோகனை பற்றி தடுத்தான் சுந்தர். என்ன பண்ண போற அசோகா? மறுபடியும் இதுல நீ குறுக்க போய் மாட்ட போறியா? ஏற்கனவே நான் இப்படி வந்து அன்னைக்கு சொல்ல நீ நித்திலா ஹாஸ்டல் போய் பஞ்சாயத்துல அவமானப்பட்டு பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. நித்திலா அப்பா என் பொண்ணு வாழ்க்கையில குறுக்க வராதுன்னு உன்னத்தானே சொன்னாரு, நீ அதை மறந்துட்டியா என்ன? கரங்களை இறுக பற்றி தடுத்து சுந்தர் கேட்க, அதுக்காக அவ கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கணும்னு சொல்றியாடா? கோபத்தில் கத்தினான் அசோகன். நீ ஏன் தடுக்க போகணும்னு கேக்குறேன்? அது அவங்களோட வாழ்க்கை, இதுல நீ ஏன் தலையிடுறடா? என்னடா லூஸ் மாதிரி கேக்குற? நான் லூசா நீ லூசா? அவங்க யாருமே உன் குடும்பத்தை சொந்தமா ஏத்துக்கல. இதுல நீ எந்த உரிமையில அவ கல்யாணத்தை தடுக்க போற? தன் நண்பனின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறியவே வேகத்துடன் கேட்டான். நித்திலாவை நான் நேசிக்கிறேன்டா, என்னால அவ விஜயனை கல்யாணம் பண்றதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஆழ் மனதில் முளைத்த காதல் சுந்தரின் வாய்மொழிப்பட்டு வெளியே முளைத்து வர ஆரம்பித்தது. தன் நண்பனின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை இப்போது அவன் வாயிலாக தெளிவாக கேட்டதும், நினைச்சேன்டா நீ இப்படியெல்லாம் பண்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்குன்னு. இப்போ நீ ஏன் உணராம உண்மையை சொல்லிட்ட பாரு. சொல்லு, நித்திலாவை நீ காதலிக்கிறியாரடா? அசோகனின் தோள்பட்டையை பற்றி கொண்டு கேட்டான் சுந்தர். அவன் கேட்கவே தான் கூறியதை எண்ணி தானே அதிர்ந்தவன் அப்படியே அங்கிருந்த திண்டில் அமர, என்னாச்சுடா? தோள்பற்றியை பற்றியவாறு மென்மையாய் கேட்டான். எனக்கு தெரியலடா நான் ஏன் இப்படி கோவப்பட்டேன்னு.
இப்ப நான் சொன்னது உண்மையா? நான் நித்திலாவை விரும்பினேனா? குழப்பி போய் தன் தலையில் கை வைத்து கொண்டு புலம்ப. அசோகா, எதையும் நல்லா யோசிச்சு முடிவெடு. அவசரப்பட்டு நீ பண்ண போய் நடந்ததெல்லாம் போதும்டா. உனக்கு இன்னும் நேரம் இருக்கு, சரியா? நான் போயிட்டு வரேன் என்றவாறு சுந்தர் கீழிறங்கி செல்ல தன் அறைக்கு வந்து முடங்கினான் அசோகன். எப்படி நித்திலாவின் மீது தனக்கு காதல் வந்தது? பரிதாபத்தில் வந்த காதலா, இல்லதா அவளின் அழகில் வந்த காதலா? மாமன் மகள் என்று உரிமையில் வந்த காதலா? எப்படி வந்தது தனக்கு? எந்த நொடி எப்போது வந்தது? ஏன் தன் மனதிற்குள் இதுநாள் வரை இது தெரியவே இல்லை? ஆழ்மனதில் அவளின் மீது காதல் இருப்பதால் தான் இந்த நிச்சயத்தை தடுக்க நினைத்தோனோ? இது மட்டும் உண்மை என்றால் ஊர்க்காரர்கள் அனைவரும் கூறுவது உண்மையே. தான் நேசித்ததால் தான் நித்திலாவிற்கு இதெல்லாம் நடந்ததா? இப்போது தான் என்ன செய்ய வேண்டும்? தன் காதலை அவளிடம் கூறவா, அல்லது மறுபடியும் விஜயனுக்கும் நித்திலாவிற்கும் இடையில் இருக்கும் திருமணத்தை நிறுத்தவா? முதலில் தான் கூறினால் அவள் ஏற்பாளா? இல்லது தன்னால் முதலில் இதை அவளிடம் கூற முடியுமா? இப்போது அவள் எங்கு இருக்கிறாள்? தான் காணும் ஒவ்வொரு நாட்களிலும் அவளின் வீடு பூட்டியே இருக்கிற. கடைசியாக அவளை தான் கண்டது 1.5 மாதங்களுக்கு முன் பஞ்சாயத்தில் வைத்து. இப்போது தான் அவளை பற்றி எப்படி அறிவது? இதன் பின் என்ன நடந்தாலும் நித்திலாவை தன்னால் யாருக்கும் விட்டுத்தர முடியாது என்று உறுதியாக மனம் உரைக்க ஒரு முடிவுடன் தன் அறையை விட்டு வெளியேறினான் அசோகன். தன் பேரன் எங்கோ வெளியே செல்வதை கண்டவர், ஏலே அசோகா என்று வேகமாய் அழைக்க குரல் கேட்டு வெளியே செல்வதை நிறுத்திவிட்டு தாத்தாவினை கண்டு திரும்பினான். என்ன தாத்தா கேட்டவாறே அவரின் அருகில் வர, போறப்ப எங்க போறேன்னு கேட்கக்கூடாது, ஆனாலும் இப்போ உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, இவ்வளோ அவசரமா எங்களே போற? தாத்தா, அது வந்து நான் வேகமாய் நித்திலாவின் வீட்டுக்கு செல்ல போகிறேன் என்று கூற வந்தவன் பின் எதையோ நினைத்து அமைதியானான். என்னலே என்னாச்சு? ஒன்றும் இல்லை தாத்தா. அம்மா அம்மா எங்க? உங்க அம்மா சமையல் கட்டில தான் இருப்பா. ஓ சரி, நான் அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும், இதை வரோம் என்றவாறு சமையலறை நோக்கி செல்ல, என்ன இவன் வெளியே தானே கிளம்பி போனா, இப்போ என்ன அவன் அம்மாவை தேடி போறான்? புலம்பியவாறு தன் கையில் இருந்த பைபிளை மறுபடியும் படிக்க ஆரம்பித்தார். இரவு உணவிற்கு சமைத்து கொண்டிருந்த அன்னையின் பின்வந்து நின்ற அசோகன், அம்மா என்க தன் மகனின் குரலில் திரும்பினார். வாப்பா, ஏதாவது வேணுமா? இல்லம்மா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவனின் முகம் தீவிர யோசனையில் இருந்தது. என்னப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? எதுவும் பிரச்சனையா? தன் மகனின் கன்னம் பற்றி கொண்டு மென்மையாய் கேட்டார். அம்மா, நான் அது திணற. என்னடா, அம்மா தானே, சொல்லுப்பா. அம்மா, நான் நித்திலாவை காதலிக்கிறேன், எனக்கு அவளை கல்யாணம் பண்ணணும் என்க. அதை கேட்ட அடுத்த நொடி செல்ல மகன் கன்னம் சிவக்க பெற்றவளின் விழிகளில் கண்ணீர் வழிந்தோடியது. அம்மா! அன்னையின் விழி கலங்கியதைக் கண்டு வேகமாய் அழைக்க, என்னடா இதெல்லாம், நடக்கிற பிரச்சனை போதாதா, இதுல இது வேறயா? இப்போ வந்து சொல்ற? நானும் அப்பாவும் ஒன்னு நம்புனேன் பேடா, என் பையன் இப்படி பண்ண மாட்டான்னு. அம்மா, நான் நித்திலாவை நேசிக்கிறேன் எனக்கே இப்பதாம்மா தெரியுது.
இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போட்டுடுவாரு. நீ எதுக்கு எங்க அண்ணன் குடும்பத்து மேல இவ்வளோ அதிகம் அக்கறையா இருந்தேன்னு தலையிடுறேன்னு அப்பவே உங்க அப்பா கேட்டுட்டு இருந்தாரு. இது சரியில்லைன்னு சொல்லி எனக்கு வார்னிங் வேற கொடுத்தாரு. எல்லாம் ஏன் தப்புதான், உன் மேல நம்பிக்கை வச்சேன் பாரு. கோபத்தில் தன் மகனிடம் கத்தினார் மகாலட்சுமி. என்னை மன்னிச்சிருங்கம்மா, நித்தியும் அத்தையும் மாமா விளந்து தனியா கஷ்டப்படுறாங்க. இப்ப நான் தாமா அவளுக்கு துணையா இருக்கணும். நித்திக்கு என் ஆறுதல் வேணுமா? பேசாதடா, நிறுத்து. சரி விடு, எல்லாத்தையும் மறந்துரு. முதல்ல எங்க அண்ணன் கொலைகேஸ்ல இருந்து வெளியே வரலாம், அப்புறம் பார்க்கலாம். படபடப்புடன் வேகமாய் உரைக்க, முடியாதுமா, இதுக்கு இப்பவே நான் ஏதாவது பண்ணணும். நித்திக்கும் அந்த விஜயனுக்கும் மறுபடியும் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க. ஐயோ ஒன்னனா திணறிக்கொண்டு அதிக கோபத்துடன் பதறியவாறு கூற வர அதற்குள் அவருக்கு மூச்சு திணற ஆரம்பித்தது. அவருக்கு மூச்சு திணறல் இருக்கிறது என்பதை மறந்த தன்னைத்தானே திட்டிய அசோகன் வேகமாய் அன்னையை அழைத்து கொண்டு அருகில் இருந்த அறைக்கு சென்று படுக்கையில் அமர வைத்து இன்ஹேலரை எடுத்து கொடுத்தான். அதே நேரம் வேலை முடித்து ஸ்டீஃபன் தன் மனைவியை மகன் தாங்கிக் கொண்டு அழைத்து செல்வதைக் கண்டு வேகமாய் அவரும் தன்னறை நோக்கி சென்றார். மகா என்னாச்சி? பதறிக்கொண்டு மனைவியின் அருகில் வர அதற்குள் அசோகன் எடுத்து தர வேகமாய் அதனை தன் வாய் அருகே வைத்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டார். சிறிது நேரம் செல்ல இப்போது நன்றாக சுவாசிக்க, அம்மா ஹாஸ்பிட்டல் போவோமா? பதறிக்கொண்டு அசோகன் கேட்க அதை கேட்ட மகாலட்சுமி வேண்டாம் என தலையசைத்தார். என்னாச்சு மகா, திடீர்னு எப்படி? அப்பா நான் கூற வர அசோகன் என்கிட்ட சும்மா தாங்க பேசிக்கிட்டு இருந்தான். நான் வேற சமையல் வேலையில பார்த்துட்டு இருந்தானா, அதான் பதறிக்கொண்டு மகன் உண்மையை கூறிவிடக்கூடாதே என்று நினைப்பில் வேகமாய் கூறினார். அதனால எப்படி மகா? யோசனையுடன் கேட்டவர் பின், இங்க பாரு மகா, நீ அசோகனை நினைச்சு கவலைப்படாத சரியா? அவன் எந்த தப்பும் பண்ணலன்னு தீர்ப்பு வரத்தான் போகுது. நீ அதை நினைச்சு உன் உடம்ப கெடுத்துக்கிடாத. சரி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு என்றவாறு தன் மனைவிக்கு ஆறுதல் கூறிய ஸ்டீஃபன் மெல்ல படுக்க வைத்தார். அன்னையின் மீது மன்னிக்கும் பார்வை ஒன்றை வீசிய அசோகன் அப்படியே நிற்க, நீ வா அசோகா, உங்க அம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும் கூறிக்கொண்டு தன் மகனை அங்கிருந்து அழைத்துச் சென்றார் ஸ்டீஃபன். தன் அறைக்குள் புகுந்த அசோகனின் மனம் தன்னையே குற்றம் சாட்டியது. ஒவ்வொரு நொடியும் தான் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் தவறாகவே இருக்க எப்படி நடக்கப் போகும் திருமணத்தை தடுப்பதென தெரியாது தலையை பற்றி கொண்டு அமர்ந்தான். கையில் ஒரு கவருடன் வீட்டுக்குள் நுழைந்த விஜயரூபம் ஹாலில் யாரும் இல்லாததால் அங்கிருந்த ஒரு டேபிளை எட்டி உதைக்க சத்தம் கேட்டு தன்னறையிலிருந்து வெளியே வந்தார் பரமசிவம். அது ஒன்னும் உன்னோட சம்பாத்தியம் இல்லடா, உடஞ்சா எங்களுக்கு வாங்கவும் தெரியும். எங்கோ பார்த்த வேறு கூற இருபுறமாய் நிற்கும் தந்தை மகளை கண்ட வேலைக்காரி சுந்தரின் தாய் சமையலறைக்குள் சென்று புகுந்து கொண்டாள். வேலை சமையலில் இருந்தாலும் செவியோ வேலையில் தன் முதலாளி இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தது. வர வெள்ளிக்கிழமை நம்ம ஊர் மண்டபத்துல வச்சு எனக்கும் நித்திலாவுக்கும் கல்யாணம். பெத்தவங்க முறையில வர விருப்பம் இருந்தா வாங்க. இந்த கல்யாணம் அவங்க வீட்டு சம்மதத்தோட தான் நடக்குது. இந்த முறை அந்த அசோகனோ நீங்க யாரால இதை தடுக்க முடியாது. ஒரு மாசத்துல அந்த இளமதி இந்த வீட்டு மருமகளை கொண்டு வரணும்னு நினைச்சீங்களா? இப்ப பாருங்க, நான் ஒரு வாரத்துல நித்திலாவை இந்த வீட்டு மருமகளை கொண்டு வந்துட்டேன்.
இந்த கல்யாணம் பெத்த அப்பனை மீறி நடக்காதுடா. முதல்ல இந்த ஊர்க்காரங்களை உன் கல்யாணத்துக்கு வர்றாங்களான்னு பார்க்கலாம். எதிராய் நின்று அவனின் தந்தை கூற, என் பையன் கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க என்றவாறு தன் மகனின் அருகில் வந்து நின்றார் ராஜயோகேஸ்வரி. நடக்காத கல்யாணத்துக்கு தேவையில்லாத ஏற்பாடெல்லாம் பண்ணி குடும்ப மானத்தை வாங்காம இருங்க ரெண்டு பேரும். அதை மீறி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா கூறி முடிக்கும் முன்னே உங்களால இந்த வீட்டு எங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்ப முடியாது. வெற்றியை காணப்போகிற மிதப்பில் கூறினான் விஜயரூபன். அதனை கேட்ட பரமசிவம் ஆவேசத்துடன் தன் அறைக்கு செல்ல, என்னடா நீ என்கிட்ட கூட கேட்காம அந்த புள்ள வீட்டுக்கு போய் பேசிட்டு வந்து இப்படி கல்யாண பத்திரிகையோட வந்திருக்க? தன் மகனின் புறம் திரும்பி கேட்டார் ராஜயோகேஸ்வரி. எதுக்கு? நான் உன்கிட்ட சொல்வேன், நீ அதை உன் புருஷன் காதுக்கு போகும். நான் பேசுறதுக்கு முன்னாடி அவர் ஏதாவது பண்ணி காரியத்தை கெடுக்கவா? சரி விடு, நாளைக்கே எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். நானே அந்த பொண்ணு வீட்லேயும் போயிட்டு வந்துடுறேன், பேசிட்டு வந்துடுறேன். அப்பதான் எல்லாரும் சம்மதத்தோட நடக்குன்னு நினைப்பாங்க. ஆமா, அந்த புள்ள இன்னும் முழுசா படிச்சு முடிக்கலையே, முடிக்காம வேலைக்கு போக முடியாதேடா. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாமா? சரிடா என்றவாறு தன் மகன் கொண்டு வந்த கவரினை எடுத்து அதில் திருமண அழைப்பிதழை காண மாடி ஏறி சென்றார் விஜயரூபன். தங்களின் அறைக்கு வந்த பரமசிவம் தன் கைபேசியை எடுத்து இளையமதிக்கு அழைத்து பண்ணை வீட்டுக்கு வருமாறு கூறிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பினார். ஹாலில் இருந்த திருமண அழைப்பிதழை கண்டவருக்கு தான் இளையமதிக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை எப்படி காப்பது என்பது தெரியாது யோசனையுடன் இளையமதியை காண வெளியேறினார் பரமசிவம். நன்றி.